இன்றைக்கி வந்து நல்ல மழை, எங்கள் ஊரில் நல்ல மழை பெஞ்சிச்சு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வந்து இந்த மாதிரி தோப்பு வச்சு கோழி வளர்த்தா, அதாவது கோழி வளர்த்தா இந்த தோப்புக்குள்ளே கடை எது இருந்தாலும் நமக்கு வந்து வேஸ்ட்டு கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கட்டை, அட்டை, இந்த அட்டை முதற்கொண்டு இந்த பக்கத்தில் இருக்க பனை கொண்டு கொண்டும் முதற்கொண்டு நமக்கு வந்து வேஸ்ட்டு கிடையாது. நான் இப்போ எதுக்கு இப்படி சொல்லுதேன்னா, நம்ம இப்போ அந்த அட்டையை தூக்கி பார்த்தோன்னு வைங்களேன், நமக்கு வந்து இந்த கோழிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த கரையான் அதெல்லாம் இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் இந்த வேஸ்ட்டாக போட்டு மேலே தண்ணி கூட தெளிக்க இந்த மாதிரி மழை டைம், இப்போ வந்து மழை டைம் தான் இப்போ பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வந்துட்டு நீங்கள் சும்மா போட்டாலே போதும், இந்த மழை பெஞ்சு தண்ணியாக கிடக்கா இதுலேயே வரும். வேறு வந்து இந்த பலகையில் வந்து மண்புழு வந்து வரும். மண்புழு வந்து கோழி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஸோ அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி பண்ணுறது வந்து நம்ம கோழிக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ அங்கிட்டு அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு, அங்கே வந்து இந்த வாழையிலேருந்து வரும்ல, அதுலேருந்து கூட கரையான் வரும். அதைத்தான் இப்போ அங்கே கொத்திகிட்டு இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது.